மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் நுருவானவன் மனித மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன் பாரத இளைய மகன் பண்பாட்டில் மூத்த மகன் வரலாற்றை உருவாக்கும் தலை மகன் நீ மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் உருவானவன் மனம் வைத்தால் மலைகளும் முன் கைகளுக்குள் தூளாகும் கனப்பொழுதில் அதிகளுமே திசை மாறி பாய்ந்து வரும் மனம் வைத்தால் அமிர்த்தமும் திரண்டு வரும் வானமிங்கு பூமியுடன் விளையாட்டாய் ஒன்றிணையும் அழிவற்றவனீ நீ அழிவற்றவனே ഉന്തയിനിലേ നിളവും പരമ്പൊരുളിൻ മഹത്വത്തെ ഉണർന്നിടുവായേ മനിതാനി മഹത്താനവൻ മണ്ണിൽ പരമ്പൊരുളിനു ഉരുവാനവൻ கண்களிலே கனல் இருக்கும் அசைவினிலே புயல் இருக்கும் பொங்கி வரும் ஜினங்கண்டு கால நீங்கு ஓடிவிடும் மண்ணும் செந்நிறமாகும் மாமலையும் தாழ்ந்துவிடும் சீற்றத்தின் உச்சியிலே தாண்டவம் நடம்புரியும் உண்மையிலே நீ சக்திகளின் முழு நீ குரல் கொடுத்து புது யுகத்தை அழைத்திடுவாயே மனிதாணி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் அண்டத்தில் வீர மகன் அக்னியை போல் பெருந்தீர கட்டளைக்கு அடிபணிந்து காலம் கூட நின்று விடும் உறுதி கொண்டு உழைத்தாலே சாதிப்பாயதையும் நீ துணிவு கொண்ட உள்ளத்துடன் சிங்கமன எழுவாய் நீ முயன்றாலே நீ முயன்றாலே நீ உந்தன் முயற்சி என்னும் பலத்தால் மண்ணுலகை விண்ணுலகாய் மாற்றிடுவாயே மனிதானி மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் நுருவானவன் பாரத தாய் இளைய மகன் பண்பாட்டில் மூத்த மகன் வரலாற்றை உருவாக்கும் மகன் நீ மனிதானே மகத்தானவன் மண்ணில் பரம்பொருளின் நுரு